வணக்கம் மக்களே, நம்ம ஏரியா பிஸ்னஸ் சேனலுக்கு எங்கே வந்திருக்கிறோம்னா நம்ம Sowcarpet டைக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, Sowcarpet டையில் மின்ட் ஸ்ட்ரீட்டில் Karantextiles அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய wholesale சாரீ ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீ ஐட்டம், அதுக்கப்புறம் கிராண்ட் லுக்கில் இருக்கிற சாரீ ஐட்டம்லாம் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறோம். எனி டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணி கிளியர் பண்ணிக்கோங்க. கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் வருவதற்கு தொடர்ச்சியாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் வருவதற்கு தொடர்ச்சியாக நீங்கள் ஆதரவு தரணும். உண்மையாகவே இந்த டெக்ஸ்டைல்ஸில், Karantextiles இல் துணிலாம் அவ்வளோ கிராண்ட் லுக் ரிச்சில் இருக்குது. ரம்ஜான் அது மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நம்ம கடை அட்ரஸ் சொல்லுங்கள் சார்.
நம்ம Karantextile, Sowcarpet, 144 Mint Street, near New Jain Temple.
Okay sir, okay sir.
நம்ம 35 இயர்ஸாக கடை வச்சுருக்கோம்.
ஓகே
பெஸ்ட் ரேட், நம்ம ரேட்டு, நம்ம quality the best quality.
okay sir.
உங்களுக்கு ரொம்ப best quality, new update, every time new updates கிடைக்கும்.
சரிங்க sir.
Special Ramzan, Pongal, Deepavali, every ஃபெஸ்டிவலுக்கு complimentary gift கொடுக்குறோம் எவ்ரி கஸ்டமருக்கு.
Okay okay sir, okay sir. நம்ம கலெக்ஷன் பார்க்கலாம் சார்.
ஆ வாங்க சார்.
இது என்ன கலெக்ஷன் இது?
அது fancy border
Fancy border
550 rupees,
550 rupees.
Only 550.
Okay.
750 rupees.
750 rupees.
750, full stone வரும் சார்.
ஃபுல் ஸ்டோன் வரும்.
ஆமாம் சார். இல்லை ஃபுல்லாக பார்டரில் பாருங்கள்.
ஓகே, பாருங்கள், எல்லாமே ஸ்டோன் ஐட்டம் தான்.
ஃபுல், ஆமாம், ஃபுல்லாக Stone items டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Okay okay okay. 750.
ஆமாம், இது பாருங்கள், 800.
அடுத்தது சார் 800.
800ல் நல்லா ஜர்க்கன் பார்டர்.
ஓகே, ஜர்க்கன் பார்டர் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம், சாஃப்டாக மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Okay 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 sir. சார் இது நேம் சார், இந்த saree name?
இது Poonam, Poonam border sir.
Poonam. Okay okay, Poonam border.
ஆமாம் சார். அப்புறம் இந்த மாதிரி இது இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் ஓடுது.
Okay sir.
இது பாருங்க, இது ஜர்க்கன் பார்டரில் ஃபஸ்ட் கிளாஸ் ஃபுல் ஒர்க், ஃபுல்லாக நல்லா கிராண்டாக இருக்கும்.
ஓ ஓ ஓ, கிராண்டாக இருக்குது சார், சூப்பராக இருக்குது.
ஆமாம் சார், இது ரம்ஜான் நல்லா ஸ்பெஷல் இப்போ.
ஓ, Ramzan special.
ஆ டிஃப்ரெண்ட்டாக இது 1413.
Okay sir, okay sir. இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
இதில் நிறையா மாடல்ஸ் இருக்குது.
ஓகே
இதில் நாங்கள் கஸ்டமருக்கு எப்படி அவங்க குவான்டிட்டி வாங்குறாங்க அந்த மாதிரி நம்ம டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம்.
okay okay. 1413னா 1000.
1300, 1400.
ஆ ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள், ஜர்க்கன் பார்ட்ரு. Okay sir.
அப்புறம் இது இம்போர்ட்டட்ல வரும் சார்.
இம்போர்ட்டடில் இந்த saree name sir?
ஆமாம், இது ஜப்பான் பூட்டி சொல்லுவாங்க சார்.
ஜப்பான் booties. Okay ஓகே, பாருங்கள்.
ஆமாம் சார், ஃபுல்லாக ஸ்டோன் பாருங்கள். ரெயின்போ ஸ்டோன் வரும் ஃபுல்லாக.
ஓகே ஓகே, பாருங்கள், ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக ஸ்டோனு, பாடி ஃபுல்லாக ஸ்டோன் வரும்.
ஃபுல் பாடியில் ஸ்டோன் வரும். டோட்லி ஃபுல் சாரி ஸ்டோன். ம்
பயங்கர சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்லாம். Imported item. Okay,
இது ஜஸ்ட் 1300 சார்.
1300. Okay okay okay, 1300 ரூபா தாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
அடுத்த சாரீ சார்.
அப்புறம் சார் இந்த மாதிரி ஸ்டோன் புட்டா வரும் சார்.
ஓகே.
ஸ்டோனில் நம்மக்கிட்ட ஆயிரம் கணக்கில் டிசைன்ஸ் இருக்குது சார்.
ஓ, ஆயிரக்கணக்கில் இந்த ஸ்டோனில் வந்து டிசைன்ஸ் இருக்குது.
ஆமாம் சார்.
இந்த saree name sir?
இது புட்டா சாடி வரும் சார்.
Butta saree. Okay, 800.
ஆமாம், இது 800 சார்.
பாருங்கள், சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது.
ஆமாம் சார்.
சார்.
ஆமாம் சார், இது double stone sir.
Double stone. Okay okay
Full saree shimmer saree. இதில் gold stone silver stone ரெண்டுமே போட்டிருக்கு.
okay okay okay.
1400.
1400, 1400 ரூபா தாங்க.
அதில் ஸ்பெஷல். ஆமாம், கோல்டு.
சில்வரு அதுக்கப்புறம் கோல்டும் போட்டிருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது சார்.
அதில் இது shimmer saree sir, shimmer saree.
இந்த saree name sir? Shimmer saree. Okay okay okay. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்த கலெக்ஷன் சார்.
அப்புறம் சார் இது மாதிரி எம்ப்ராய்டரி, டிஜிட்டலில் எம்ப்ராய்டரி.
Digital embroidery.
ஆமாம் சார், Full பார்டரில் பாருங்கள், டிஜிட்டல் வரும், ஸ்டோன் வரும்.
Okay okay. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டோனு பார்டர் ஃபுல்லாக செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் வருது.
இது சார் ஃபுல்லாக ஸ்டோன் வரும் சார்.
எவ்வளோ சார் இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது ப்ரைஸ் சார் 1600 இருக்கு.
ஓ, 1600.
ஆமாம், உங்கள் சேனல்லேருந்து கஸ்டமர் வந்தாங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் தரேன் சார், 1300.
ஓ, 1300.
ஆமாம்,
நம்ம சேனல்லேருந்து போனீங்கன்னா 1300க்கு தராங்க சார்.
1300 ஸ்பெஷல்.
இந்த saree name sir?
இது saree sir digital, digital embroidery.
Digital saree. Oh, digital embroidery. Okay okay okay.
ஆமாம் சார்,
அடுத்த கலெக்ஷன் சார்.
இது சார் டிஜிட்டலில் double stone.
Double stone. Okay.
ஆமாம், ஃபுல் பார்டர் பாருங்க,
பாருங்கள் மக்களே, டிஜிட்டலில் double stone,
full cutting work.
full cutting work பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீஸ்லாம் அப்படியே கலர்ஸு எல்லாமே சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு தான் சார்.
இதில் இது 1300 சார்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? 1300.
நம்ம சேனல்லேருந்து யார் வந்தானே அவருக்கு special offer தரேன் sir.
Okay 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 sir. Okay sir.
அப்புறம் இந்த மாதிரி ஜர்க்கன் சார்.
ஓ, இது ஜர்க்கன் saree.
ஆமாம் சார், Satin பட்டா full stone.
Okay okay. Full stone. Okay.
ஆமாம், இதெல்லாம் Ramzan special item sir.
Ramzan special item.
ஆமாம் சார்.
Okay. பாருங்கள் மக்களே, இப்போ ரம்ஜான் வரையா வரப்போது. சாரீஸ்லாம் கலெக்ஷன் செம்ம சூப்பராக இருக்குது.
ம், இது சார் 2200 இருக்கு.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ சார்?
ஆமாம், நான் இதில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி 1800 தரேன் சார்.
2200. ஓ, நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தீங்கன்னா 1800 தராங்க.
ஆ ஆமாம், இது double stone sir, double stone zari.
இந்த saree name sir? Double stone saree zari. Okay okay. Next collection sir.
இதில் கட்டிங் டபுள் ஸ்டோன் ஜரியில் cutting sir, full cutting border வரும்.
Okay. ஓ, டபுள் ஸ்டோன் ஜரியில் ஃபுல் கட்டிங்கு.
ஆ பார்டர் பாருங்க, ஃபுல்லாக துணிக்கே கட்டிங் பண்ணியிருக்காங்க.
பாருங்கள், பார்டர் துணியிலே பாருங்கள், செம்மையாக கட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
இது சார் ஸ்டோன் துபாய் புர்கா ஸ்டோன் சொல்லுவாங்க சார்.
ஓ, துபாய் burqa.
ஆமாம், இது 2200 இருக்கு, 1800 தரேன் சார்.
Okay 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 okay. 1800.
ம்,
பாருங்கள், இதை விட ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் யாருமே தரமாட்டாங்க. ரொம்ப கம்மி விலையில் டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க சார்.
அதுக்கப்புறம் சார் இந்த மாதிரி பார்டர் சாடி, பூனம் துணி, the best துணி வரும்.
ஓகே okay okay sir.
இது 350 சார் மார்க்கெட் ரேட், 350.
எவ்வளோ சார்? 350. ஓகே.
நாங்கள் உங்களுக்கு 250 கொடுக்குறோம்
பாருங்கள், நான் 250 ரூபாய்க்கு தராங்க. ரொம்ப cheap and With ப்ளவுஸோட cheap and best price.
with blouse. ஆமாம் sir, cheap and best.
அது நம்ம சேனலில் பார்த்துட்டு வரவங்களுக்கு 250 ரூபாய்க்கு தராங்க.
டிசைன் 1000 டிசைன் வேணும்னு இப்போ கிடைக்கும் உங்களுக்கு.
பாருங்கள், ஓகே, ஏகப்பட்ட ஓகே, செம்ம சூப்பருங்க.
எவ்வளோ டிசைன்ஸ் வேணும்னு கிடைக்கும் சார்.
ஏகப்பட்ட டிசைனில் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே 250 sir?
பெரிய பார்டர், சின்ன பார்டர், வித் போஸ்டர் எல்லாம் 250, only 250 sir.
Okay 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 sir. செம்ம சூப்பருங்க. இது பூனமா சார்?
ஆமாம் sir, Poonam.
Okay okay okay. அடுத்த கலெக்ஷன் சார்.
அப்புறம் பிரைடலில் வேணும்னு இந்த மாதிரி வரும் சார்.
ப்ரைடல் இல்லை சார்?
ஆமாம் சார், இந்த சாரி சார் ஸ்டோன் சாரி சொல்லுவாங்க, பிரைடல் ஸ்டோன்.
இந்த சாரீ நேம் சார்? ஆ, ஓ, பிரைடல் ஸ்டோனில் வந்து சாரீஸு.
ஆமாம், ஃபுல் கிராண்டாக வரும்.
இது ஃபுல்லாக கிராண்ட் ஒர்க்கு பாருங்கள். சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் தான் இருக்குது.
ம், பார்டர் பாருங்க சார் மெயின்.
இங்கே பாருங்கள், பார்டர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு எல்லாமே அவ்வளோ லுக்காக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் ப்ரைஸு?
இது சார் 3500 இருக்கு. நான் என்ன பெஸ்ட் இருக்கு, நான் பெஸ்ட் பண்ணி தரேன் உங்களுக்கு.
Okay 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 sir. அடுத்த கலெக்ஷன் சார்.
இதில் அப்புறம் பாருங்க, இது பாருங்க சார், இது கிரேப் சாடியில் வரும்.
ஓகே, கிரேப் துணி.
கிரேப் துணி. ஆமாம்,
ஓகே, இங்கே பாருங்கள், செம்ம லுக்கு. எல்லாம் cutting, full cutting stone பாருங்கள்.
full cutting stone
சேரீயே கட்டிங்கில் இருக்குது. சும்மா பக்காவாக ஸ்டோனு, ஃபுல்லாக ஸ்டோனு.
ஃபுல்லாக வரும் சார், லாஸ்ட் வரைக்கும் வரும்.
ஓ பாருங்கள் பாருங்கள் மக்களே, ஃபுல்லாக ஸ்டோனாக இருக்குது, கிராண்டாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
இது சார் 1800 இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
நான் என்ன பெஸ்ட் இருக்கு, நான் பெஸ்ட் பண்ணி தரேன் உங்களுக்கு.
பாருங்கள், நம்ம சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்கிறாரு சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
இது பாருங்க சார், இது ஃபுல்லாக கிராண்ட்.
ஓ சார், ஃபுல்லாக ஸ்டோன் தான் சார், ஃப்ளவர் வச்சு.
ஆமாம் சார், இது first class, full zari work, full cutting with mirror.
ஓ, full zari work. O, with மிரரோட வருது.
ஆமாம் ஆமாம், இது டேக் காமிங்க சார், மேலே ப்ரைஸ் போட்டிருக்கு 1800.
கண்ணாடி வருது பாருங்கள், கண்ணாடி வித் மிரர். ஆ, 1800 சார்.
நான் தரேன் சார் 1400.
ஓ, நமக்காக 1400க்கு தராங்க பாருங்கள்.
1400 special.
ரம்ஜான் ஸ்பெஷல். இது ஜரி வச்சது சார்.
ஃபுல் ஜரி வச்சு sir, zari with work, zari work ஃபுல்லாக வரும்.
Okay okay. இந்த saree name sir? Zari zari. Okay okay sir.
செகண்ட் ப்ளவுஸில் பேக் சைட் டிசைன் வரும் சார்.
Okay okay. பாருங்கள், ப்ளவுஸில் வந்து பேக் சைடு டிசைன் வருது பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. ப்ளவுஸில் வந்து back side design. Okay sir, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் சார்.
இது சார் ஜிம்மிச்சு, இப்போ நான் நியூ நல்லா, ஆமாம், நியூ லேட்டஸ்ட்டாக ஓடுது.
ஓ, ஜிம்மிச்சூ. ஓகே ஓகே, லேட்டஸ்ட்டு கலெக்ஷனுங்க ஜிம்மிச்சூ பாருங்கள்.
Full zari border, sequence work,
Full zari border, sequence work, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ கிராண்டு.
ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும் சார்.
ஓ, லைட்டு வெயிட் தான் சார். ஆனால் செம்ம கிராண்டு லுக்கு இல்லை sir?
ரொம்ப லைட் வெயிட் வரும், full grand, full grand.
Okay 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 sir. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
இது சார் 1800 இருக்கு. நான் என்ன பெஸ்ட் இருக்கு, நான் பண்ணி தரேன் சார்.
Okay okay, 1800.
இது blouse work.
Okay okay. இது ப்ளவுஸ் ஒர்க்கு. ஓகே, பாருங்கள் பாருங்கள், இதில் ப்ளவுஸில் வந்து ஃபுல் ஒர்க்கு வருது.
ப்ளவுஸில் ஃபுல்லாக ஒர்க் வரும் சார்.
இந்த மாதிரி கலெக்ஷனை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. பாருங்கள், அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் sir.
ஆமாம் sir.
Cotton, full cotton,
Fancy cotton.
fancy cotton sir.
ஆமாம், இது Digital cotton sir.
Okay sir. ஓ, டிஜிட்டல் காட்டன் இருங்க சார்.
ஆமாம் ஆமாம் சார், இது ஃபுல்லாக digital cotton.
ஓ, டிஜிட்டல் காட்டனு. Okay okay ஓகே ஓகே.
Hand wash பண்ணலாம், மஷின் வாஷ் பண்ணலாம், ஐரனுக்கு தேவையில்லை, அயன் பண்ண தேவையில்லை.
அயன் பண்ண தேவையில்ல. ஓகே.
செகண்ட் இதுக்கு ப்ளவுஸ் சார், பனியன் கிளாத் ப்ளவுஸ் வரும் with work.
ஓ O, super super sir. இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
இது sir 1300.
1300. Okay okay okay.
இது பாருங்க, இது வித் எம்ப்ராய்டரி காட்டன்லே
ஓ, இது காட்டன்லேயே பாருங்கன்னா வித் செல்ஃப் எம்ப்ராய்டு ஒர்க்கோட வந்துருக்குது பாருங்கள்.
செல்ஃப் எம்ப்ராய்டரி, ஃபுல் சாரியில் எம்ப்ராய்டரி ஒர்க் வரும்.
எம்ப்ராய்டு ஒர்க்கு தான் ஃபுல்லாக வந்துருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது பாருங்க, இதில் எல்லாம் பனியன் கிளாத் ப்ளவுஸ்.
ஃபுல் கிராண்ட் லுக்கு. ஓ, பனியன் கிளாத்து க்ளோஸு.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ப்ளவுஸ்.
Okay okay. Blouse பாருங்கள், பனியன் கிளாத்தில் இருக்குது. செம்ம சூப்பராக. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
1300 சார்.
ஓ, 1300.
இது சார் ஜரி, காட்டன்ல ஜரி ஒர்க்.
ஆ, இது காட்டனில் ஜரி ஒர்க் வச்ச சாரி, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாம், சில்க் மாதிரி இருக்கும்.
சில்க் மாதிரி இருக்குது.
First class 1100.
1100. Okay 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 sir.
ஆமாம் sir,
Collection sir.
ஆமாம் சார். இது பாருங்க காட்டனில்.
ஓ, காட்டனில் அடுத்த கலெக்ஷன் பாருங்கள் மக்களே.
இது நம்ம South Indian cotton, first கிளாஸாக இருக்கும் sir.
South Indian cotton. Okay okay, super sir.
Full zari பட்டை நல்லா கிராண்டாக இருக்கும்.
ஆ, பட்டு. ஆ, பட்டு வச்ச ஜரி.
பட்டை மாதிரி.
Okay okay. இதெல்லாம் எவ்வளோ சார்?
950 சார்.
950, 950 ரூபா. ஓகே.
இது பாருங்க ப்ளவுஸ் ஃபுல்லாக பட்டு.
ஓ, ப்ளவுஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், வித் ப்ளவுஸோட. Okay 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 sir.
இது பாருங்க சார், அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கலெக்ஷன் சார்.
இது செல்ஃப் பட்டா வரும் சார்.
ஆ, செல்ஃப் பட்டை.
இது
இந்த saree name sir?
Cotton தான் sir, cotton self பட்டா.
Cotton. Okay okay ஓகே.
இது ஒன்லி 850 சார். ஆமாம் சார், 850 ரூபா.
850, 850 ரூபா. Okay okay sir.
இது ஐட்டம் சார் இப்போ நான் டிஸ்கவுண்ட்டில் வச்சிருக்கேன்.
ஓகே.
இது ப்ரைஸ் ஆக்சுவலி 1200.
1200, 1200 ரூபா.
ரெண்டு சாடி வாங்கினா 1500 ரூபா.
ஓ, ரெண்டு சேரீ வாங்கினா 1500 ரூபாய்க்கு தராங்க.
ஆமாம், காட்டனில் ஃபுல் எம்ப்ராய்டரி.
ஆனால் ஒரு சேரீ வந்து 1500 ரூபா அப்படி தானே சார்?
ஒரு சாடி 1200 ரூபா.
ஓகே ஓகே, பாருங்கம்மா.
ரெண்டு சாடி வாங்கினா 1500 ரூபா. ஒன்லி 750 ஆகுது ஒரு சாடி.
ஓகே ஓகே, பாருங்கள் மக்களே.
நீங்கள் ஒன்றுக்கு பதிலாக ரெண்டு வாங்கினா ஒன்று கிஃப்ட் கொடுக்கலாம்.
இதே கலர் இல்லையா சார்?
என்ன கலர் உங்களுக்கு பிடிச்ச கலர் தரேன் சார்.
ஓ, இந்த கலெக்ஷன் பேர் என்ன சார்?
இது எம்ப்ராய்டரி சார், காட்டனில் எம்ப்ராய்டரி.
பாருங்கள், இந்த காட்டன் எம்ப்ராய்டரி சாரி ரெண்டு வாங்கினீங்கன்னா 1500 ரூபா, ஒரு சாரி வாங்கினீங்கன்னா 1200 ரூபா.
ஆமாம் ஆமாம்,
இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கிங்க மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் சார்.
இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது சார்.
ஓகே, இது காட்டன் பாருங்கள், காட்டன் எம்ப்ராய்டரி சாரீ தான்.
இது பாருங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்க வாங்கலாம். கம்பல்சரி கிடையாது இதே கலர் வாங்கணும்.
ஓகே, இந்த காட்டன் எம்ப்ராய்டரி சாரியில் பல்வேறு டிசைனில் வந்து கலர்ஸ் இருக்குது.
எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்க நீங்கள் வாங்கலாம். Limited stock.
Multiple colours இருக்குதுன்னு சொல்கிறாரு சார். ஒரு சாரீ வாங்கினா 1200 ரூபா, ரெண்டு சாரீ வாங்கினா 1500 ரூபா. இது மாதிரி ஒரு ஆஃபரை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கலெக்ஷன் சார், இது டிஜிட்டலில் சார்.
ஓகே,
டிஜிட்டலில் ஃபுல் ரெயின்போ ஸ்டோன் சார்.
டிஜிட்டலில் ஃபுல் ரெயின்போ ஸ்டோனு, plain sarees.
இது பிளெயின் சாடி சார் 900 ரூபா ஆகுது. நான் வித் ஸ்டோன் உங்களுக்கு 1200 தரேன்.
Okay okay, with ஸ்டோனோட.
10,000 ஸ்டோன் இருக்கு இது சாடி உள்ள.
ஓகே, 1200 ரூபா தான்.
1200, 1200 ரூபா மட்டும்.
10,000 ஸ்டோன் இருக்குதுங்கிறாரு சாரு.
கல் 10,000 கல்.
ஆமாம், 10,000 கல் இருக்குதுன்னு சொல்கிறாரு. ஒன்லி 1200 ரூபா மட்டும்தான்.
ஆமாம், எக்கச்சக்கமாக டிசைன் இருக்கு.
ஓ, இது எல்லாமே அதே டிசைன் தான் இல்லை சார்?
அதே தான் சார். ஆமாம், அன்லிமிட்டெட் டிசைன்ஸ் இருக்குது சார்.
பாருங்கள், எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள் அதே சாரீஸ். ஓ, அன்லிமிட்டெட் டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். 1200 ரூபா தான். செம்ம சூப்பராக இருக்குது மக்களே. இந்த சாரீ நேம் என்ன சார் சொன்னீங்க?
இது Digital stone sir.
ஓ, டிஜிட்டல் ஸ்டோன் சாரீ. ஓகே, பாருங்கள் மக்களே, ஒர்க்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. ஸ்டோன் ஒர்க்கு. அப்படியே இருங்க சார், ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க சார். பாருங்கள், அதிலே எவ்வளோ டிசைன் இருக்குது, எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லாமே அதேமாதிரி ஸ்டோனும் கலர்ஸ் கலர்ஸாக இருக்குதுல்ல sir? Different Multi stone.
Multi stone sir.
ஏன்னா ஒரே ஸ்டோன்லாம் இல்லை, ப்ளூ கலரில் இருக்குது, அதுக்கப்புறம் சில்வரில் இருக்குது, அப்புறம் கோல்டில் இருக்குது. இது எல்லாமே அதே டிசைன் தான் மக்களே. பாருங்கள், செம்ம சூப்பர் சார். சார்
அடுத்த கலெக்ஷன் சார், இது பூனம் பிரிண்டட்.
Poonam printed.
ஆமாம் சார், ஜப்பான் பூட்டின்னு சொல்லுவாங்க இது.
ஓகே okay sir.
இதுக்கு ப்ளவுஸ் வராது. But இது ரொம்ப நல்லா ஃபாஸ்ட் மூவிங், ரொம்ப லேசாக.
Okay okay, ரொம்ப லேசியாக இருக்குதுல்ல சார்?
இது ஃபிங்கரிங்லேருந்து வெளியில் எடுக்கலாம் நம்ம, அந்த மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஓ ஓகே, ஆமாம் சார். இது எவ்வளோ சார் ப்ரைஸு?
ஆமாம் சார், இது ஜஸ்ட் 350, 350 ரூபா.
350, 350 ரூபா. ஓகே ஓகே, பாருங்கள் மக்களே, அன்லிமிட்டெட் டிசைன்ஸு 350 ரூபா தான்.
டிசைன்ஸ் பாருங்கள் நீங்கள், அன்லிமிட்டெட் டிசைன்ஸ் வரும் சார். லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்.
பூனமா சார்?
ஆமாம் சார், பியூர் பூனம்.
பியூர் பூனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான். பாருங்கள் பாருங்கள், எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ வேணும் டிசைன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
மல்டி கலர்ஸும் இருக்குது.
Light colours, dark colours.
ரொம்ப லேஸாக இருக்கும் துணி, அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்கும். ஜஸ்ட்டு 350 ரூபா தான். Okay okay sir. Sir, நம்ம Karantextiles இல் கிஃப்ட் எதுனா ஆஃபர் பண்ணுறீங்களா சார்?
ஆமாம் சார், நாங்கள் ஸ்பெஷல் கிஃப்ட் Sowcarpet டில் நாங்கள் தான் கொடுக்குறோம், வேறு எவனுமே கொடுக்க மாட்டாங்க sir.
Okay sir. Okay sir. Okay sir.
நாங்கள் 1000 rupees minimum bill, 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் இது ஒரு மாதிரி ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்.
ஓ ஓ, மினிமம் 1000க்கு மேலே ஆச்சுன்னா இந்த மாதிரி மினிமம் இந்த மாதிரி கிஃப்ட்டு.
ஆமாம், இந்த மாதிரி கிஃப்ட்டை, இந்த மாதிரி பேக்ஸு, அப்புறம் பெரிய leather bag, first class sir, best use.
ஓ, பேக்ஸு. ஓ, leather bags. Okay okay. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000க்கு மேலே பில் ஆச்சுன்னா தரீங்க.
1000 ரூபாய்க்கு மேலே பில் ஆயிடுச்சுன்னா என்ன ஸ்டாக் அவைலபிள் நாங்கள் கிஃப்ட்
ஓகே ஓகே. பாருங்கள் மக்களே, 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இது போல் கிஃப்ட்டு வந்து பண்ணுறாங்க. Sowcarpet டையில் இந்த மாதிரி யாருமே ஆஃபர் பண்ணதில்லை, நம்ம Karantextiles மட்டும்தான் பண்ணுறாங்க. இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
எவ்ரி கஸ்டமருக்கு சார்.
ஓ, எல்லா கஸ்டமருக்கும் யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கிஃப்ட்டு வந்து ஆஃபர் பண்ணுறாங்க.
ஆமாம்,
Thank you sir.
Welcome sir.
ரெண்டு 15.